திமுக அதிமுக எல்லாம் தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு போட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அதுக்கான குழு
போன ஆண்டு தயாரிச்ச தம்பி ஏ கவனியாள நீ கவனி, போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையிலிருந்து இது என்ன மாறுபடுது? இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்றா நாட்டை ஆண்டவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க தொகுதி தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொளுத்தாம என்ன பண்ணுவேன் நீ? இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில இது என்ன மாறும்? என்ன மாறும்? என்ன அறிக்கை? மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ எதுக்கு அதிகாரத்தில் இருக்க? ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம், ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு, புரியுதா? சும்மா ஒரு மாலையை போடுறது, மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல, எம்ஜிஆர் இதுல, அப்படி இதுல எல்லா இதுலயும் போட்டு சாமியை கும்பிடுறது, எல்லாரும் கும்பிடுறது. ஒரு வெற்று அறிக்கை, வெற்று அறிக்கை. நாங்க வந்து எலெக்ஷன் மேனிபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறது இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம். அதை வாங்கி படிச்சு பாருங்க, மக்களரசு டாட் காம்ல இருக்கு. இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோட வெளியிடுறோம். அச்சாவும் கொடுக்குறோம், காணொலி ஆவணமும் காட்டுறோம். உனக்கு மரம்னா என்னன்னு தெரியாது, மலைனா என்னன்னு தெரியாது, கடல்னா என்னன்னு தெரியாது, நீர்னா என்னன்னு தெரியாது, நிலைனா நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒன்னும் தெரியாது. ஒரு கூட்டம் இது.
இந்தியா வந்து இருநூறு தொகுதி இலக்குன்னு சொல்றாங்க, இன்னொரு கட்சி இருநூத்தி பத்து தொகுதி சொல்றாங்க, இன்னொரு கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியோட இலக்கு
ஏவா
தேர்தல் ஒரு கட்சி இருநூறு இருநூறு தொகுதியில வெல்லுவோன்றாங்க.
ஒவ்வொரு கட்சி இரநூத்தி இரநூறு தொகுதி இரநூத்தி பத்து தொகுதி சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் இருநூறு இருநூறுனா ஓட்டுக்கு இருநூறு, அதுதான் கணக்கு. என்னம்மா அதான் இருநூறு ரூபா ஊபிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு. நாங்க அவ்வளவு வெல்லுவோம் இவ்வளவு வெல்லுவோம். ஒரு புரியுதா உங்களுக்கு? அதுல எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு, இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது, தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுவது, உலகத்தின் தலை சிறந்த நாடா மாற்றுவது. நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான், ஒரு கனவு வச்சிருக்கான், வகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான். ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மறவர் கூட்டம் நாங்க. அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அது உங்களுக்கு வந்து அது தெளிவா நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன். இப்ப வந்து அது பேச நேரம் இல்லை, காலம் இல்லை.
இலவச திட்டத்தை எதிர்த்த விஜய் வந்து திமுக லட்சியம், பைக் நிச்சயம் அப்படின்னு சொல்லி இலவச அறிவிப்பை வந்து தேர்தல் அறிவிப்பாங்க.
அது சொல்றாரு தம்பி சொல்றாரு, நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனையெல்லாம் ஆச்சு. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை, அது வீழ்ச்சி. ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா, அறிவை வளர்க்கும் கல்வியும், உயிரை காக்கும் மருத்துவமும், உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும். இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும். அதுக்குதான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது, அதை கொடுக்கணுங்கிறதான். மற்ற எல்லாமே வந்து நீங்க இப்ப இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன், நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டண சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு பூரா விளக்கு எரிய விடுவேன். உங்களுக்கு அண்ணன் சொல்றது புரியுதா? இந்த பொறுப்பற்ற தனம் தானா வரும். அப்ப ஒரு கட்டணம்னு ஒண்ணு இருந்தா நான் குறைஞ்சது ஏ தேவையில்லாத தண்ட செலவு, காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதனை அருமை தெரியும். இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து சொல்றாரு, தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷ பயல்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல, மதிக்க மாட்டேங்கிறாங்க. என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிறப்ப. அதனால நீங்க இலவசம்ங்கிறது எதுக்கு இருக்கணும்னு இருக்கு. மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், இந்த இப்ப இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை. இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனாலும் முடியும். அவனுக்கான அதுக்கான அந்த வருவாய் பெருக்கத்துக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க, நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் வளர்ச்சியை நோக்கிய பயணம். இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க. ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரும்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல. அந்த நேரத்துல மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க. அதை நான் ஏற்கல. தம்பி மோட்டர் பைக் கூட கொடுக்கட்டும், கார் கொடுக்கட்டும், வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும், அந்த இடத்துக்கு நான் வரல. என்னுடைய கனவு அது இல்லை. அவனே தன் உழைப்புல காரு மோட்டர் பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட.
தவெக தலைவர் விஜய் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தா மக்கள் எல்லோருக்குமே வீடு, இருசக்கர வாகனமான பைக் இருக்கணும், காரும் கூட நம்மளோட இலக்கு தான், ஆனா அந்த அளவுக்கு நிதி வந்து பத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும் சூழல்ல அரசு தரப்புல இலவசமா வழங்கப்படக்கூடிய பொருட்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட கேட்டபோது, இலவசம் அப்படின்னா கல்வி, மருத்துவம், குடிநீர் அப்படின்றதுதான் இலவசமா கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்ற வகையில இலவசமா இதை அரசு வந்து கொடுக்கணும். அப்படி இல்லாம மிக்சி, கிரைண்டர், டிவி இந்த மாதிரி இலவச பொருட்கள் கொடுக்கறது வந்து இது மக்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அதை அவனே வாங்கிக்குவான் அப்படின்ற சூழல்ல இந்த அத்தியாவசிய தேவையான பொருட்களை வந்து மக்களே சம்பாதிச்சு வாங்கிக்கிறது தான் நல்லதா இருக்கும். எல்லாத்துக்குமே இலவசம் அப்படின்றது ஒரு நாட்டோட வளர்ச்சியா இருக்காது. விஜய் வந்து மோட்டார் பைக் கொடுக்கட்டும், கார் கொடுக்கட்டும், ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும், ஆனா எங்களோட கருத்து என்னன்னா கல்வி, மருத்துவம் மற்றும் குடிநீர் மட்டும்தான் எல்லோருக்குமே இலவசமா கிடைக்கணுமே தவிர மற்ற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அவங்களே சம்பாதிச்சு வாங்கக்கூடிய வண்ணம் சூழலை உருவாக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.